எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய triple six mantra YouTube channel மூலமாக நிறைய பயனுள்ள ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாராருக்கெல்லாம் சிறப்பாக இருக்க போகுது, யாராருக்கெல்லாம் பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டிலே கோடிகளை குவிக்க போகும் அந்த அதிர்ஷ்ட ராசியினர் யாரார் அப்படிங்கிறத பற்றியும், உஷாரா இருக்க வேண்டிய ராசிகள் யாரார் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். என்னங்க உஷாரா இருக்க வேண்டிய ராசிகள்னு சொல்லிட்டீங்க பொத்தாம் பொதுவா அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக ஒரு ஆண்டு தொடங்கும் பொழுது கிரகங்களினுடைய மாற்றம், பெயர்வுகள், பார்வைகள் இது எல்லாமே மாறுபடும். இதனால சில ராசிக்கு சாதக பலனும் சில ராசிக்கு பாதக பலனும் கிடைக்கத்தான் ஆகும். இதை மாற்றவே முடியாது. இப்ப இந்த வருடம் எனக்கு சரியில்லாம இருந்தது அப்படின்னு சொன்னா அடுத்த வருடம் நல்லா இருக்க போகுது. அதுக்கு அடுத்த வருடம் இந்த வருஷம் நல்லா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு சரியில்லாம போகலாம். எனவே வாழ்க்கையின் நன்மை தீமைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அதை நினைத்து பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அதுக்கான பரிகாரங்களை செஞ்சு நாம் இறைபக்தியில இருந்தோம்னா மேக்சிமம் எந்த பிரச்சனையும் உங்களை அண்டாது. ஜோதிடத்துல நவகிரகங்கள்ல மிக முக்கியமான கிரகம் என்று சொல்லப்படுபவர் குரு பகவான். அடுத்தது சொல்லக்கூடியவங்க சனி பகவான். அடுத்து மூன்றாவதா சொல்லக்கூடியவங்க ராகு கேது. இவங்களை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாமே அவர்களுடைய பெயர்வு ரொம்ப சீக்கிரமா இருக்கும். சூரியன்னா ஒரு மாசம், செவ்வாய் அப்படின்னா இருபத்தி மூணு நாள் அந்த கேப்ல வருவார். புதன், செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இந்த கிரக மாற்றமானது விரைவாக நடைபெறும். ஆனா குருக்கு ஒரு வருஷம், ராகு கேதுக்கு ஒன்றரை வருஷம், சனிக்கு ரெண்டரை வருஷம்.
இதனால என்ன ஆகுன்னா, ஒரு வீட்டில், அதாவது ஒரு ராசியில நீண்ட நாட்கள் தங்கி தங்களுடைய பலன்களை கொடுக்க வல்லும் சக்தியினை பெற்றவர்களாக குரு, சனி, ராகு, கேதுக்கள் ஆகியவை வரும். இந்த மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சியுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நடைபெறுகிறது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எவ்வளவு ஒரு பொக்கிஷமான வருடம், எவ்வளவு முக்கியமான வருடம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சிலருக்கு பொக்கிஷமா வரலாம், சிலருக்கு உஷாரா இருக்க வேண்டிய வருடமா வரலாம். ஓகே, நமக்கு இது மாதிரி பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் சிக்கல் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உஷாரா இருந்துக்கலாம் இல்லையா? ஆக்சுவலாக அதை மாற்ற முடியாது, நம்ம வந்து பணத்தை இழப்போம், அதை மாற்ற முடியாது, அது விதி பயன். பட் ஒரு லட்சம் போகிற இடத்துல ஒரு பத்தாயிரம் போன மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சுங்கிற மாதிரி நம்மளை தற்காத்து கொள்வதற்கான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? அதை தான் நான் இப்போ சொல்ல போறேன். பதிவை முழுமையா பாருங்க, சரிங்களா? இப்போ இந்த பதிவில் ஃபர்ஸ்ட் நன்மை என யார் யார் அடையிறாங்க, ஃபர்ஸ்ட் பாசிட்டிவாக சொல்லிடுவோம், சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எந்தெந்த ராசிக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்ல போறேன். அதில் வரவங்க ஃபர்ஸ்ட் நான்கு ராசிக்காரங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. வேண்டாங்க வேண்டாங்கன்னு சொன்னாலும் பணம் வந்து சேரும். போதும் போதும் என்று சொன்னாலும் உங்களுக்கு நிச்சயமா சொல்றேங்க, நன்மைகளுக்கு மேல் நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது, சரிங்களா? அதில் முதல்ல வரவங்க யாருன்னா ரிஷப ராசிக்கார நண்பர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு பண மழையில் நனையும் வருடம். பொதுவாக ரிஷப ராசிக்காரங்க செழிப்பாக தான் இருப்பாங்க. கையில் எப்படியாவது பணம் வந்துட்டே இருக்கும். நல்ல உழைப்பாளிகள், புத்தியின் மூலமாகவும் கடின உழைப்பின் மூலமாகவும் பணத்தை சம்பாதிக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. பேர்பட்ட ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜாக்போட் அடிக்கும் வருடம். இது வரைக்கும் பத்து ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐம்பது ரூபாய் சம்பாதிப்பீங்க. ஐந்து மடங்கு உங்கள் வருமானத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அமைய போது சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த நான்கு கிரகமும் ரிஷபராசிக்காரங்களுக்கு நீ நான் அப்படின்னு போட்டி போட்டுட்டு நன்மை செய்ய போகுது. குரு பகவானினுடைய நன்மைகளாக குழந்தை செல்வம் கிடைக்கும், பொன் பொருள் இதெல்லாம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் வரும், திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும், சுபகாரியங்கள் ஈடேறும். அதே மாதிரி சனி பகவானினுடைய அருளால தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அவரினுடைய அருளால எதிரிகளின் தொல்லை நீங்கும், சிக்கல்கள் விலகும். சனி பகவான் கொட்டி கொடுக்க போறார். சனி பகவான் கொடுக்கறத உங்களால் தாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு கெட்டதை கொடுத்தாலும் ஓவரா கொடுத்துருவார், நன்மையை கொடுத்தாலும் போதுங்கிற அளவுக்கு நிறைய செய்வார் சனி பகவான். அடுத்து ராகு கேதுக்கள், இவர்களுடைய வேலை உங்களுக்கு இந்த முறை அதிகமாக இருக்குது. ராகு சனியை விட பல மடங்கு பலம் பொருந்தியவர், கேது அவரை விட பலம் பொருந்திய, அதாவது நவ கிரகங்கள்ல வலிமை பொருந்திய மிக மிக வலிமை பொருந்திய கிரகமாக சொல்லப்படுவது கேது பகவான். ஸோ அவரினுடைய அருள் ஞானத்தை கொடுக்கும். ராகுவினுடைய அருள் எப்படி தப்பிப்பது, ஒரு விஷயத்திலிருந்து ஒரு கஷ்டத்திலிருந்து எப்படி தப்பிப்பது, கோர்ட் கேஸ் வழக்குகள், கழுத்தை நெரிக்கிற சிக்கல்கள், இதில் இருந்து அவர் உங்களை விடுவிக்க போறார். ஸோ இந்த நான்கு கிரகமும் ரிஷபராசிக்கு நன்மை மட்டுமே செய்ய போகிறது, சாதக பலன்கள் கிடைக்க போகுது. அடுத்து ரெண்டாவது ராசி யாருன்னா துலா ராசிக்காரங்க. அதே ரிஷபராசியை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் தான் இந்த துலா ராசிக்காரங்க. உங்களுக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகமும் சாதகமான பலனை கொடுக்க இருக்கு. பண வரவு அதிகமாக கொடுக்க இருக்கு, புதிய வேலையை கொடுக்க இருக்கு, புதிய தொழில் தொடங்க வேண்டும், நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ற அப்படின்னு சொன்னால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு, படிப்பிலே நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயம் திருமணம் கைகூடும். நீண்ட காலமாக உள்ள உடல் நோய்கள் தீரக்கூடிய அமைப்பாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஸோ ரிஷபம் துலாம் ரெண்டுமே சுக்கிரனோட ராசி. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அனுகூலமான வருடம், ரொம்ப அனுகூலங்க. போதும் போதுங்க பணம் சேரக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்க போகுது. எல்லாத்துலேயுமேங்க எல்லா சிக்கல்ல இருந்து விடுபட்டு நன்மைகளை மட்டுமே சீகரிக்க போறீங்க. அடுத்த ராசி யார் அப்படின்னா மிதுன ராசிக்கார நண்பர்களுங்க.
புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் சாதகமாக இருக்க போகுது. உங்களுக்கும் இந்த நான்கு கிரகங்களுமே நீ நான் என்று போட்டி போட்டுக்கொண்டு உதவி செய்ய போகிறது, நன்மை செய்ய போகுது. உங்களை இந்த கிரகங்கள் தூக்கி விடுவாங்க. இதுவரைக்கும் தூக்கிவிட ஆள் இல்லையே, ஒண்டியா கஷ்டப்படுறமே, நமக்கு யார் இருக்கிறா அப்படின்னு வேதனைப்பட்டுட்டு இருந்தவங்களா இருந்தீங்கன்னா இனி கவலையை விடுங்க. இந்த நாலு கிரகமும் உங்களை கைப்பிடிச்சு தூக்கிவிடும். எப்படிலாம் தூக்கிவிடும்? நீண்ட நாட்களாக இருந்து வந்த தீராத கடன் பிரச்சனை, நோய், இது எல்லாத்தையுமே ராகு கேதுக்கள் அழகா நீக்கிடுவாங்க. கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை ஆகியவற்றை ராகு கேதுகள் நீக்கி தூர தேச பிரயாணம் செய்யும் வாய்ப்பும் அதன் மூலமாக ஆதாயம் பெறும் வாய்ப்பும் வேலை பெறும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆச்சுங்களா? யாரு? ராகு கேதுக்கள். சனி பகவான் என்ன சார் பண்ணுவார்? பத்தாம் இடத்துக்கு வர்றார். பொதுவாக சனி பத்தில் இருப்பது யோகம். அது என்னன்னா, சனி வந்து எங்க இருந்தாலும் அந்த இடத்த மந்தப்படுத்துவார், ஸ்லோ பண்ணிடுவார். பத்தாம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் வாய்க்கும் ஒன்று. ரெண்டாவது லேட் பிக்கப்பா இருப்பாங்க. பட் ஆனால் பிக்கப் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள அடிச்சுக்கவே முடியாது தொழிலில். நான் பார்க்குற வரைக்கும் நிறைய பேர் பத்தாம் இடத்துல சனி இருக்கிறவங்க இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலை கையில் எடுக்கும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுப்பாங்க. வேணாங்க வேணாங்க வேணாங்கிற மாதிரியே எடுப்பாங்க. பட் அதில் பிக்கப் ஆகிட்டாங்கன்னா அவங்க தான் ராஜா, கடின உழைப்பாளிகள். ஸோ உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கே சனி வர்றதுனால தொழிலில் நல்ல அனுகூலத்தை அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. முக்கியமாக சொல்லப்போனால் வியாபாரம், பிஸ்னஸ் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். குரு என்ன சார் பண்ணுவார்? ராசிக்கே குரு வராரே, எப்படி பண்ணுவார்? ஃபர்ஸ்ட் விஷயம் சுபகாரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார். திருமணமாகலையே, குழந்தை கிடைக்கலையே, ஒரு வீடு கட்ட முடியலையே, ஒரு நிலம் வாங்க முடியலையே, அனைத்து சுபகாரியங்களையும் தடையில்லாமல் நிறைவேற்றி கொடுக்க போகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் குரு பகவானால் உங்களுக்கு அனைத்து சுபகாரியமும் கைகூடும். குறிப்பா திருமணம் நடக்கும், தம்பதிக்குள் இருந்து வந்த சிக்கல், கருத்து வேறுபாடு நீங்கும். கணவன் மனைவி ஃபைட், நீயா நானான்னு முட்டிக்கிட்டு இருக்கிறது, பிரிஞ்சு இருக்கிறது, தூரமா இருக்கிறது, இதெல்லாம் சரியாகி உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். யாருக்கு? மிதுன ராசிக்காரங்களுக்கு. அடுத்து யாருங்க? கன்னி ராசிக்காரங்க. அதே புதன் பகவானோட ராசி தான், உங்களுக்கும் சிறப்பா இருக்கு. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் சொல்ல போகணும்னா உழைப்புக்கேற்ற ஆதாயம் நிச்சயமாலும் கிடைக்கும். குறிப்பா சொல்லணும்னா ராகு கேதுக்கள் விலகுது. இதனால கன்னிராசிக்கு சொத்து பிரச்சனை தீருது.
சொத்து பிரச்சனை தீருது. க கணவன் மனைவிக்கு இடையே இந்த வந்த கருத்து வேறுபாடெல்லாம் இந்த ராகு கேது போகிறதுனாலே தீருது அப்படின்னு சொல்லலாம். பட் ஏழாம் இடத்துக்கு சனி வர்றதுனால, அதாவது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்து சனி அப்படின்னு அதுக்கு சொல்லுவாங்க. அதாவது அதாவது நின்ற இடத்துலேருந்து ஏழை பார்க்குற மாதிரி. இப்போ வந்து கும்பத்துலேருந்து மீனத்துக்கு வரார். ஸோ மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களை ஏழாம் பார்வையாக பார்க்குறார். இதனால் என்ன பண்ணுவார் சனியினோட பார்வை, அதாவது அவர் உக்காந்த இடத்த ஓகே பண்ணிடுவார். பொதுவாக இந்த கிரகங்களினுடைய அமைப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கிரகங்களில் குரு தனிச்சு உக்காந்தாருன்னா அந்த அந்த இடத்த வந்து சரி சரியாக இருக்க விட மாட்டார். அதே நேரத்தில் சனி வந்து தனியாக ஒரு இடத்துல உக்காடுறாருன்னா அந்த இடத்த ரொம்ப வலுவாக்குவார். எட்டில் சனி போய் உக்காந்துட்டாருன்னா யமனே வந்தாலும் உயர எடுக்க தயங்குவாங்களாம், தீர்க்க ஆயுள். ரெண்டில் சனி உக்காந்துச்சுன்னா என்ன ஆகும்? அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா குடும்பம் அமைக்கிறத லேட் பண்ணி விட்டுரும். ஏழில் தனியாக சனி உக்காந்தா திருமணம் அமைக்கிறத லேட் பண்ணி, அதாவது அந்த இடத்தை வலுப்படுத்திடுவார். சனிய சனி வந்து வலுப்படுத்தி விட்டுவார். ஸோ அதே நேரத்தில் அவருடைய பார்வை கண்டிப்பாலும் சரியாக வராது. சனியினுடைய பார்வை சரியாகாது, அது உங்களுக்கு கெடுபலனையே கொடுக்கக்கூடியது. ஸோ கன்னிக்கு எல்லாமே ஓகே, சூப்பர். பட் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் மட்டும் சற்று மந்தமாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் அமோகமாக தான் இருக்குது. ஸோ நாலு ராசி, சுக்கிரனின் ராசியான ரிஷபம் துலாமும் புதனின் ராசியான மிதுனம் கன்னியும் அற்புதமான பலன்களை பெறக்கூடிய ராசிகளாக வருகிறார்கள். இவர்களை தவிர்த்து விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன்கள் கிடைக்கும். சிறப்பாகவே இருக்கு இந்த வருடம், நிச்சயமாலும் சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த இடத்தில் உங்களுக்கு பணம் எல்லாமே வரும். இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா விருச்சகத்துக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு மறைவதுங்கிறது சின்ன சின்ன தொழில் நஷ்டங்கள், விரயங்கள் ஆகியவற்றை உண்டாக்கலாம். ஆனாலும் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. ரெண்டாம் அதிபதி எட்டில் இருப்பதனால் பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா உயர்வதை பார்க்க முடியும். பணத்தட்டுப்பாடு தீருவதை பார்க்க முடியும். பணவரவு சீராக இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு பகவான் வருவது ரொம்ப நன்மையை கொடுக்க போகுது. ஏழில் குரு பகவான் வர்றதுங்கிறது சிறப்பாக இருக்கு. ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் வர்றது அமோகமான பலன்கள் கிடைக்கும். அதே வேளையில அர்த்தாஷ்டம சனி தொடங்குறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க, அது மட்டும் போதும். மூணு மற்றும் ஒன்பது இடங்களுக்கு ராகு கேதுக்கள் வருவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனா இருக்கும். இதுவரை தடைபட்டு இருந்த அத்தனை விதமான போராட்டங்களுக்கும் ஒரு தீர்வு. நீண்ட நாளாக பொண்ணு பார்த்துட்ருக்கேன், நீண்ட நாளாக வரன் பார்த்துட்ருக்கோம், திருமணம் கைகூடும். நீண்ட நாளாக வீடு பார்த்துட்ருக்கோம், வீடு கைகூடும். நீண்ட நாளாக தொழில் அமைக்க போராடிட்டு இருக்கோம், க நிச்சயமாக கைகூடும். இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. சரிங்க, யாராருக்கெல்லாம் சாதகமாக இல்லை அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். கொஞ்சம் இது இது சொல்கிறதுக்கே தயக்கமாக தான் இருக்குது. ஏன்னா யாருக்குமே சாதகம் இல்லை, யாருக்குமே பாதகம் இல்லை. ஏன்னா நாம் இந்த இந்த வருடம் நன்மையை அடையிறோம்னா அடுத்த வருடம் ஏதாவது ஒரு பாதகத்தை அடையத்தான் போகிறோம். ஸோ இதை வந்து நாம் பெருசாக எடுத்துக்க வேணாம். இறைபக்தியில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தான தர்மங்களை செய்து நல்ல காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா எல்லாமே கை கொடுங்க. ஸோ நன்மை தீமைங்கிறத விடுங்க. உஷாராக இருக்க வேண்டிய ராசின்னு வேணால் நான் சொல்கிறேன், தீமைன்னு சொல்ல. உஷார் உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல உஷாராக இருங்க. மற்றவங்களுடைய காரியங்களில் மூக்கை நுழைப்பதை தவறுங்கள். குடும்பத்திலே சண்டை வருதுன்னா நீங்கள் கொஞ்சம் தாழ்ந்து போங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். உஷாராக இருக்க வேண்டிய ராசிகள் முதல்ல வரவங்க கடக ராசிக்காரங்க. கண்டிப்பாக கடகராசிக்காரங்க உஷாராக இருக்கணும். உங்களுக்கு வாயில உட்கார்றாரு சனி, பேச்சை குறைக்கணும். பேச்சின் மூலமாக வம்பு வழக்கு விரோதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ கடகராசிக்காரங்க உஷார். அடுத்து மேஷ ராசிக்காரங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுங்க. அதாவது நான் சொல்றது பத்தாம் பொதுவாக சொல்லிட்டேன், சாரி. நல்ல நண்பர்களை வச்சுக்கோங்க. அது உங்களுக்கே தெரியும், நம்ம கூடயே ஒரு செட்டு இருக்குங்க. எவன் நல்லவன் எவன் கெட்டவன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் பழகின பழக்கத்துக்காக நம்மளால் யாரையுமே விட்டு கொடுக்க முடியாது, கழட்டி விட முடியாது. பட் இந்த சூழ்நிலை நீங்கள் கழட்டி விட்டு தான் ஆகணும். யாரு? மேஷராசிக்காரங்க. வீண் வம்பளை இழுத்து விட்டு போயிடுவாங்க. நல்ல நண்பர்களை மட்டும் பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிரச்சனைகளை ஏற்படுத்தும் நண்பர்களையும் கெட்ட சவகாசம் இருக்கும் நண்பர்களையும் தவறுங்கள். நண்பர்களால் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து சிம்மராசிக்காரங்க, கோபத்தை குறைங்க, கோபத்தை குறைங்க, கோபத்தை குறைங்க. தான் என்ற அகந்தையை விடுங்கள், விடுங்கள், விடுங்கள். எவ்வளோ பெரிய உயர் இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாகவே இருங்கள். உங்களை ஏமாற்றினாலும் உங்களை திட்டினாலும் உங்களை கஷ்டப்படுத்தினாலும் அமைதியாக இருங்க. நீங்கள் ஏதோ ஒன்று பண்ண போய் எங்கேயோ போய் உங்களை இழுத்து விட்டு போயிடும். So so please silence. அடுத்தது மகர ராசிக்காரங்க. என்ன சார் சொல்கிறீங்க, நன்மை செய்யுன்னு சொ நான் நினச்சிக்கிட்டு இருந்தோமே, ஏழரை சனி விடுதே எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அப்படின்னு நீங்கள் சொன்னால் உண்மைதான். மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி வந்து விடுது, ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். பட் அது மற்ற மூன்று கிரகங்கள் ராகு கேது குரு உங்களுக்கு பெருசாக சாதகமாக இல்லைங்கிறதுனால தான் உஷாராக இருங்கன்னு சொல்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. சனியினால் தடைபட்டு வந்த எல்லா காரியமுமே தடையில்லாமல் ஈடேறும். சனியினால் ஏற்பட்ட திருமண தடை நீங்கும், தொழில் தடை நீங்கும், வியாபார தடை நீங்கும், பணத்தடை நீங்கும், இதெல்லாம் ஓகே. பட்டு குரு வந்து சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கிறதுனால கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் கொஞ்சம் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகள் இருக்கும். ஸோ மனைவியோட விட்டு கொடுத்து போகிறது நல்லது.
ராகு கேதுக்கள் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உறவினர்களிடையே பிரச்சனைகளை உண்டாக்குவாங்க, கலகத்தை மூட்டுவாங்க, உங்கள் மேலே கெட்ட பேரை உண்டாக்குவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ந நிச்சயமாலும் நல்லது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களுக்கு கடைசி சுத்து பாதசனியும் சொல்கிறது. வண்டி ஓட்டும் போது பார்த்து கவனமாக ஓட்டுங்க. இடுப்புக்கு கீழே கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. சின்ன உடல்நல பாதிப்புனாலும் மருத்துவரை அணுகுங்க. சரியான மருத்துவ ஆலோசனையிலேயே இருங்க. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் நான் சொன்னேன். ஏன்னா கடைசி சுத்து இல்லையா, ஸோ வந்து கண்டிப்பாக ஹெல்த் வைஸ் ஏதாவது பிரச்சனை பண்ணலாம். ஸோ அதை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதில் நான் சொன்ன மாதிரி மகர ராசிக்கு ஏழரை சனி கம்ப்ளீட் ஆகுது. கடக ராசிக்கு அஷ்டம சனியும் கம்ப்ளீட் ஆகுது. கடகராசிக்கு அஷ்டம சனின்னு சொல்கிறது. அஷ்டம சனி வேலையில் அது என்ன பண்ணியிருக்குன்னா நோய் ஏதாவது கொடுத்துருக்கும், உடலுக்கு தீராத நோய் கொடுத்துருக்கலாம். ஹெல்த் வைஸ் ஒரு ஒரு போ ஒரு ஆட்டை ஆட்டி வச்சுருக்கோம், ஹாஸ்பிட்டலுக்கே சம்பாதிக்கிறத கொடுக்குற மாதிரி மாதிரி அதே அதேமாதிரி கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்கியிருக்கலாம். ஸோ அதெல்லாம் தீருது. அஷ்டம சனி நீங்குது. இந்த அஷ்டம சனிங்கிறது சனி எட்டுக்கு வருவது அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறது. அர்த்தம் அப்படின்னா நாலுன்னு அர்த்தம். அதாவது எட்டுங்கிறது அஷ்டம சனி. அஷ்டம சனி ரொம்ப ரொம்ப பாதிப்பு அதிகமாக கொடுக்கும். அதனோட பாதிப்பை கம்மியாக கொடுக்கறது அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம அர்த்தாஷ்டம சனியாகப்பட்டது தனுசு ராசிக்கு இப்பொழுது ஏற்படுகிறது. பட் ஆனால் த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் இல்லை, சனிக்கு பயப்பட தேவையில்லை. ஏன்னா குருவோட ராசி. மீன ராசிக்காரங்களும் தனுசு ராசிக்காரங்களும் எப்பயுமே வந்து சனி பகவானுக்கு பயப்பட தேவையில்லை. இன்னும் சொல்ல போனால் குருவோட ராசியான தனுசு மீன ராசிக்காரங்க எந்த கிரகத்திற்கும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு எந்த கிரகமும் பெருசாக நன்மையும் செய்யாது, பெருசாக தீமையும் செய்யாது. ஸ்மூத்தாகவே உங்களுக்கு லைஃப்பை கொண்டு போகும். ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் அந்த விதிவிலக்கு உண்டு. எந்த ஒரு ஆபத்தான விஷயத்தையும் அழகாக உங்களுக்கு வந்து கடந்து போகிறதுக்கு இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் மற்ற கிரகங்கள் உதவி செய்யும். ஏன்னா குருக்கு எதுவுமே பகை கிரகம் இல்லை, எல்லாமே நட்பு கிரகங்களாக தான் வரும். ஸோ பெருசாக க நீங்கள் ஒன்றும் பயந்துக்க தேவையில்லை. ஸோ நான் இப்போ இந்த வீடியோவில் சொன்ன அத்தனை தகவல்களுமே பயனுள்ள தகவலாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பாதகம்னு சொல்ல மாட்டேன், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள், அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய ராசிகள் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நான் அந்த வீடியோ பதிவில் சொன்னேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.